ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என் ஆத்ம மகாகாளி வணக்கம். ஓம் காளிகாசாய வித்மகே மசானவாசின்ன தீமகி தன்னோ அகோர பிரச்சோதயாத். என் உபாசன மகாவாரங்க. ஓம் மகிஷத்வஜாய வித்மகே சண்டகஸ்தாய தீமகி தன்னோ வாராகி பிரச்சோதயாத். அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள். இந்த பதிவில் கல்யாணம் ஆகிட்ட பிறகு பொண்ணுக்கும் சரி பையனுக்கும் சரி அடுத்து என்ன விசேஷம் இல்லையா அப்படி தான் கேட்பாங்க. அதுக்கு என்ன அர்த்தம்? குழந்தை இல்லையா அப்படின்னு தான் கேட்பாங்க. கண்டிப்பாக அதுதானே முக்கியம். 16 பெற்று பெருவாழ்வு வாழ்கன்னு சொல்லுவாங்க திருமணத்தில். அதில் ஒரு செல்வம் தான் மக்கட் செல்வம். மக்கள் செல்வம்னு மழலை செல்வம்னு சொல்லுவாங்க. அதுதான் குழந்தை. அதுக்கு தானே அந்த திருமணம் செய்கிறது. நம்மளுடைய வாரிசு வருவது, தலைமுறை தலைமுறையாக நம்மளுடைய தொடரக்கூடிய அந்த வாரிசுகள், அதை பற்றி தான் சொல்ல போகிறோம். அப்போ அந்த குழந்தை கிடைக்கிறதுக்கு புத்திர பாக்கியம்னு சொல்லுவாங்க. அந்த புத்திர பாக்கியம் இல்லையா, இருக்கா, ஜாதகப்படி தப்பாக இருக்கா, அதுலேயும் யாராவது சாபம் விட்டுருக்காங்களா, பிரச்சனை இருக்கா அப்படின்றத பற்றி அந்த பதிவில் விளக்கமாக சொல்ல போகிறேன். எப்படி நம்ம கல்யாணத்துக்கு பொருத்தம் பார்த்தோமோ, ஜாதகத்தில் நடக்குமா நடக்காதா அதெல்லாமே பார்த்தோம். அதே மாதிரி தான் கல்யாணம் ஆகிட்ட பிறகு ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்குமே குழந்தை இருக்கா, பாக்கியம் புத்திர பாக்கியம் இருக்கா இல்லைன்னு பார்க்கணும். அப்போ நம்ம அது மாதிரி ஒரு ஜோதிடரை போய் பார்க்கும் பொழுது அந்த ஜாதகத்தில் 5ஆம் இடம், லக்னத்திற்கு 5ஆம் இடம், அதுதான் புத்திரஸ்தானம் சொல்லுவாங்க. அந்த 5ஆம் இடத்திலே புத்திரஸ்தானத்திலே பாபகிரகங்கள் பார்வையோ சேர்க்கையோ இருக்கக்கூடாது. சுபகிரக பார்வை சேர்க்கை இருக்கணும். அப்படி இருந்தால் கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் மேக்ஸிமம் ஒரு வருஷத்துலேயே குழந்தை பிறந்துடும். இல்லை 2 3 மேக்ஸிமம் அவ்வளோதான். 3 வருஷத்துக்குள்ளே முடிஞ்சிடும் நல்ல சேர்க்கையாக இருந்தால். 3 வருஷத்துக்கு மேலேயும் குழந்தை பிறக்கலனா தான் ஏதோ பாதிப்பு இருக்குது, பிரச்சனை இருக்குது. அப்போ என்ன பண்ணுவாங்க, உடனே மெடிக்கலில் போய் பார்ப்பாங்க. மெடிக்கலில் பார்த்தும் இல்லைன்னுவாங்க. இருந்துன்னா இருக்குன்னுவாங்க, இல்லைன்னா இல்லைன்னுவாங்க. அப்படி இருந்தாலும் இல்லைனாலுமே அதுக்குண்டான பரிகாரங்கள் இருக்குது. அப்போ புத்திர பாக்கியம் ஏற்பட போகும்போது அந்த கிரகங்கள், எந்த கிரகங்கள் கிரக சேர்க்கை இருக்கோ அதுக்குண்டான ஸ்தலத்துக்கு போகலாம். அந்த கிரகத்துக்கு உண்டான நைவேத்தியம் எல்லாமே வச்சு முறைப்படி விளக்கேற்றி அபிஷேகம் பண்ணி வழிபட்டு வரலாம். அந்த தெய்வத்துக்குடைய அதிதேவதை இருக்குது, தெய்வங்கள்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு கிரகத்துக்குமே ஒரு தெய்வம் அதிதேவதையாக இருக்குது. அந்த தெய்வங்களை வழிபாட்டு பண்ணிட்டு வரலாம். இது மாதிரி பண்ணிட்டு வந்தால் எல்லாமே ஒரு மண்டலம் தான், 48 நாட்கள். அதில் அதுக்குண்டான அறிகுறி தெரியும். இப்போலாம் புத்திர பாக்கியம் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் எல்லாருமே. டாக்டர் தான் போய் கண்டுபிடிக்கணும் அவசியம் இல்லை. இப்போலாம் மெடிக்கல் ஷாப்பில் போகிறாங்க வராங்க, டக்குன்னு அவங்களே செல்ஃப் டெஸ்ட் பண்ணிக்கிறாங்க. அதில் பார்த்துட்டா தெரிஞ்சிடுது, அதிலே பாசிட்டிவ்னு வரும். அது மாதிரிலாம் இப்போ நவீன யுகமாகிடுச்சு, மாடர்ன் பீரியட் வந்துச்சு. அப்போல்லாம் அந்த காலத்தில் மருத்துவச்சின்னு இருப்பாங்க, பெரும்பாலும் ஆண் பெண் இருந்தாலும் வைத்தியருங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அவங்க வந்து கை பிடிச்சி பார்த்து நாடி பார்த்தா குழந்தை உண்டா இருக்கு உருவான்னு சொல்லுவாங்க. இப்போலாம் ஈஸியாக பண்ணிடலாம், பார்த்துடலாம். அப்போது அந்த மாதிரி அந்த பரிகாரம் பண்ணும்போது கண்டிப்பாக நடக்கும். அதுவும் பண்ணி நடக்கலைன்னா அப்போ சாபங்கள் யாராவது விட்டுருப்பாங்க. இப்போலாம் சர்வசாதாரணமாக சாபம் விட்டுறாங்க. நம்மளுக்கு இந்த மாதிரி துரோகம் பண்ணவங்க, நம்பிக்கை துரோகம் பண்ணவங்க, நம்ம பொருளை அபகரித்தவங்க, நம்ம குடும்பத்தை கெடுத்தவங்க, இவங்களாம் நல்லா இருக்கக்கூடாது. அவங்க கல்யாணம் தப்பி தவறி கல்யாணம் ஆகிட்டா கூட, கல்யாணம் ஆயிடுச்சா அவங்க ஒரு புள்ள பேச்சு கூட வரக்கூடாது அப்படின்னா என்ன, குழந்தை வரக்கூடாது அப்படி சொல்லுவாங்க. குழந்தைய வத்துக்கூடாது, வரக்கூடாது, இப்படிலாம் சாபம் விடுவாங்க, மனசார விடுவாங்க. அப்போ அது மாதிரிலாம் இருக்கணும். அது எப்படி தெரியும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஆன்மீகத்தில் முழு ஈடுபாடு உள்ளவங்களா இருந்தால் குலதெய்வ வழிபாடு தொடர்ந்து பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கனவுல காட்டுவாங்க, அது யார் இந்த மாதிரி சாபம் விட்டுருக்கா என்னன்னு. இல்லைன்னா யாராவது கோயிலில் போய் உட்காந்தா அவங்க பேரை சொல்லுவாங்க. இது காதில் விழும் நம்மளுக்கு. இது உண்மையிலே அனுபவமாக ஆராய்ச்சிபூர்வமாக உணர்ந்தது தான். இப்போ இது மாதிரியும் கிடைக்கலன்னா அதுக்கு தான் இந்த குறி சொல்கிறது அருள்வாக்குன்னு சொல்லுவாங்க. அதில் நல்லவங்க யாருன்னு பார்த்து விசாரித்து போய் அங்கே கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வெளியே வந்துடும். இந்த மாதிரி இவங்க சாப்பிட்ருக்காங்க, உனக்கு குழந்தை பிறக்கக்கூடாதுன்னு அப்படின்னு. அப்போது யார் அவங்க சாப்பிட்ருக்காங்களோ அவங்கள பார்த்து அவங்களுடைய நல்ல நட்பை வளர்த்துக்கிட்டு அவங்களுக்கு தெரியாமே அவங்க கையால் தண்ணி வாங்கி குடிச்சிக்கணும், அவங்க வீட்டில் போய் சாப்பிடணும். இல்லைன்னா அவங்கள உங்கள் வீட்டுக்கு வர வச்சு சாப்பாடு போட்டு தண்ணி கொடுக்கணும். தண்ணி முக்கியமாக கொடுக்கணும். நீங்கள் கொடுக்குற தண்ணி அவங்க குடிக்கணும். அதுதான் முக்கியமான விஷயம். எப்பயுமே நல்லா ஒன்று கேட்டுங்க, நிறைய பேர் போனீங்கன்னா ஒரு சண்டை சச்சரவு வந்தால் கூட சண்டை போட்டு முடிச்சோன்னா தண்ணி கொடுப்பா, தண்ணி கொடுத்து பண்ணுவாங்க. வீட்டுக்கு வந்தால் கூட நம்ம என்ன பண்ணுறோம், தண்ணி கொடுக்காம யாருமே அனுப்ப மாட்டோம். டிஃபன் இருக்கோ, சாப்பாடு இருக்கோ, ஸ்நாக்ஸ் இருக்கோ, எதுவுமே இல்லைன்னா கூட தண்ணியாக கொடுத்து தான் அனுப்புவோம். அதுதான் நம்ம பண்பாடு. பண்பாடு மட்டும் இல்லை, அதில் சூட்சமும் இருக்குது. அதில் தான் எல்லாமே முன்னோர்கள் வந்து சும்மாலாம் சொல்லிட்டு போகல. அதனால் தண்ணி கொடுக்கணும், யாராக இருந்தாலும் தண்ணி கொடுக்கணும். அந்த தண்ணி குடித்தாங்கன்னா அவங்களுக்கு அந்த உள்ளே போய் அந்த தண்ணி உடம்புக்குள்ளே போகும்போது சந்தோஷமாக இருக்கும். இவங்க மனசில் கெட்டது நினச்சிருந்தா கூட அந்த அந்த தண்ணிக்கு வந்து அந்த தோஷத்தை நீக்கிற சக்தி இருக்குது, அது விலகிடும். அதுக்காக தான் அது மாதிரி சொல்லியிருக்கு. அப்போ அந்த தண்ணி வாங்கி குடிக்கலாம், அவங்கள சாப்பாடு போட்டு தண்ணி கொடுத்து அனுப்பலாம், இது மாதிரிலாம் பண்ணலாம். அவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம், தெரிஞ்ச தெரியாமலோ தெரியாமல் வாங்கிக்கணும். நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு காமிக்கக்கூடாது. இது மாதிரிலாம் பண்ணணும். இதுவும் மீறி சாபம் இருந்து அவங்கள மூவ் பண்ண முடியாது, அவங்க கிட்ட போக முடியாது அப்படின்னு இருந்தால் அதற்கும் உபாயம் இருக்குது. அப்படி பார்த்தீங்கன்னாக்கா திருக்கருகாவூர் அப்படின்னு ஒரு அம்மன் கோயில், அம்மன் பேர் திருக்கருகாவூர்னு சொல்லுவாங்க. கருவினில் கருக்கினில் அமர்ந்தவள் அப்படி சொல்லுவாங்க. இந்த மாதிரிலாம் விசாரித்து நீங்கள் போகலாம். அந்த தெய்வத்துக்கு போய் வணங்கிட்டு வந்தீங்கன்னா அந்த எப்பேற்பட்ட தோஷம் வந்தாலும் விலகிடும். அது இல்லாமல் இங்கே சென்னையில் பார்த்தீங்கன்னா புட்லூர் அம்மான்னு சொல்லுவாங்க. புட்லூர் அம்மா, அவங்க புள்ளதாச்சியோடு இருப்பாங்க, படுத்த மாதிரி இருப்பாங்க. அந்த கோயிலெலாம் போயிட்டு வந்தால் கூட உங்களுக்கு அந்த புத்திர தோஷம்லாம் நீங்கிடும், சாபம் இருந்தால் கூட நீங்கிடும், எல்லாமே விலகிடும். இது மாதிரி பண்ணிட்டு வரலாம். 48 நாளுக்கு விரதம் இருந்து வரலாம். இதெல்லாமே இல்லாமல் எனக்கு ஈஸியாக வேணும் சாமி அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் வீட்டுக்கு அருகாமையில் இருக்குள்ள நல்ல ஒரு அம்மன் கோயிலை தேர்ந்தெடுத்து வச்சுங்க. அந்த அம்மன் கோயிலை நீங்கள் அடிக்கடி போகிறதா இருக்கணும். அந்த அம்மன் அந்த கோயில் போயிட்டனாலும் உங்களுக்கு நல்லது நடந்துகிட்டு இருக்கணும். அது மூலம் தெரிஞ்சுக்கணும். அப்போது அந்த கோயில் போயிட்டு வரும்போது நல்லா கேட்டுங்க, ஒரு புதன்கிழமை போகணும். புதன்கிழமை தான் குழந்தைக்கு சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கெலாம். புதன்கிழமை போயிட்டு அந்த அம்மனுக்கு வந்து கணவன் மனைவி 2 பேருமே போகணும். 2 பேர் சேர்ந்தால் தான் குழந்தை புத்திர பாக்கியம் வரும். தனியாக ஒருத்தர் மட்டும் போகக்கூடாது. அதனால் போயிட்டு 2 இளநீர் வாங்கி அங்கே கொடுத்து ஒரு இளநீரை அந்த அம்மன்கிட்டே வைத்துட்டு ஒரு இளநீரை வாங்கி இந்த கணவனும் மனைவியும் ஷேர் பண்ணிக்கணும். நீங்கள் ஒரு வாய், அவங்க ஒரு வாய், இந்த மாதிரி 3 தடவை அங்கேயே குடிக்கணும். அங்கே குடிக்க அனுமதி இல்லைனா கூட வெளியே வந்து குடிக்கலாம். அந்த கோயில் ஸ்தலத்தில் வெளியே வந்து குடிக்கலாம். குடிச்சிட்டு அதை அங்கேயே தூக்கி போட்டுடணும். எச்சப்படக்கூடாது. அந்த நீங்கள் சாப்பிட்ட இளநீர் அந்த கோயிலுக்குள்ளே இருக்கக்கூடாது, அது வெளியே கொண்டாந்து போட்டுடணும். இது மாதிரி 3 வாரங்கள் தொடர்ந்து போயிட்டு இளநீர் வாங்கி குடித்து விட்டு வந்தீர்களானால் கண்டிப்பாக புத்திர பாக்கியம் அந்த தோஷத்தால் நிவர்த்தியாகி அம்மனுடைய அருளால் கண்டிப்பாக கிடைக்கும். இதெல்லாம் எளிமையான பரிகாரமாக சொல்லியிருக்கேன். முன்னமே சொன்ன அந்த கிரக பரிகாரங்கள், கிரக தேவதைக்கு அதெல்லாம் செய்யலாம். சாபம் விட்டுருந்தாங்கன்னா அதுக்கு உண்டான பரிகாரமும் சொல்லியிருக்கேன். அது மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு வரலாம். இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வெகு விரைவிலே அந்த குழந்தை பாக்கியம் கிடைத்து மற்றவங்க வாயை அடைச்சி அவங்க சொல்கிறதை நிறுத்தி நீங்கள் சந்தோஷமாக இருக்க போகிறீங்கன்னு சொல்லி எல்லா நலமும் வளம் பெற்று வாழ போகிறீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.